திருநெல்வேலி பெர்பெக்ட் கோல்டு லயன்ஸ் சங்கம் சார்பில் ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நெல்லை டவுனில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. லயன்ஸ் சங்கத்தின் தலைவர் லயன் அமல் தாமஸ் தலைமை தாங்கினார். செயலாளர் லயன் பிரவீன்குமார் முன்னிலை வகித்தார். பட்டய தலைவர் லயன் சக்தி வெங்கடேஷ் ஆசிரியர்களை பாராட்டி சிறப்புரையாற்றினார். இதில் பாளை தூய யோவான் மேல்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் ஆனந்தராஜ் க்கு பாராட்டு மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. பொருளாளர் லயன் வெங்கட்ராமன் ராஜகுரு ஆகியோர் நன்றி கூறினார். நிகழ்ச்சிகளை லயன் மாரியப்பன் தொகுத்து வழங்கினார்.
வரையிலும் இந்த லயன்ஸ் கிளப் மூலமாக நடைபெறுகின்ற ஆசிரியர் தின நிகழ்விலே நானும் விருது வாங்குவதை நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றேன். இதற்கு தலைவராக இருக்கின்ற அமலார் தாமஸ் அவர்களுக்கும், செக்ரட்டரியாக இருக்கின்ற என்னுடைய அருமை நண்பர் பிரவீன்குமார் அவர்களுக்கும், ட்ரெஷரராக இருக்கிற வெங்கட்ராமன் சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த சங்க உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த ஆசிரியர் பணியை ரொம்ப விருப்பத்தோடு நான் ஏற்றவன். நான் 9ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே சாப்டர் மேல்நிலைப் பள்ளியிலே ஒரு ஆசிரியருடைய விருப்பம் என்ன என்று கேட்டபொழுது, இதே பள்ளிக்கு நான் ஆசிரியராக வர வேண்டும் என்று நான் அவரிடத்திலே சொன்னேன். அன்றைக்கு அவர் என்னை ஏற இறங்க பார்த்தார். ஆனால் அவருடைய கண்கள் பார்க்க அதே சாப்டர் பள்ளியிலே நான் 7 ஆண்டுகளாக நான் ஆசிரியராக பணி செய்தேன். தொடர்ந்து பிரைவேட் பள்ளியிலே ஒரு 3 ஆண்டுகள், புஷ்பலதா போன்ற பள்ளிகளிலே 3 ஆண்டுகள் பணி செய்தேன். பின்பதாக எனக்கு அரசு பணி தூய யோவான் மேல்நிலைப் பள்ளியில் கிடைத்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் நிறைவு பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த பணியை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு செய்கின்றேன். காரணம், ஆசிரியர் பணி என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தபடி நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குகின்ற ஒரு உன்னதமான பணி. ஆகவே மாணவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு நல்ல கருத்துக்களை கற்றுக் கொடுத்து, கல்வியோடு கூட அவர்களுக்கு ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்து சிறந்த மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த ஆசிரியர் பணியை மன நிறைவோடு செய்து வருகின்றேன். என்னுடைய அருமை நண்பர் பிரவீன்குமார் அவர்கள் தொடர்பு கொண்டு இதை சொன்ன பொழுது மிகுந்த சந்தோஷம் அடைந்தேன். இந்த நிகழ்விலே அவர்கள் என்னை அழைத்து பெருமைப்படுத்தியதற்கு மீண்டும் ஒரு முறை அவருக்கு நன்றி செலுத்தி கூடி வந்திருக்கிற யாவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சங்கத்தின்